வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு விவசாயியாக இருந்து உங்கள்கிட்ட வந்து விவசாயம் சார்ந்த எந்த ஒரு சொந்த இடமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் எல்லாருக்குமே 5 ஏக்கர் மதிப்புள்ள விவசாய இடங்களை வந்து வாங்குவதற்காகவே நமது தாட்கோன் மூலியமாக தற்போது மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மானிய திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த திட்டமானது தற்பொழுது யார் மூலியமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாக இந்த திட்டமானது தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க யாருக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, SC/ST வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு வந்து சொந்தமாக விவசாயம் சார்ந்த இடங்கள் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு பட்சத்தில் அவர்கள் வந்து அதிகபட்சமாக 5 ஏக்கர் வரை விவசாயம் சார்ந்த இடங்களை வந்து வாங்கிக் கொள்வதற்காகவே நமது தாட்கோ மூலியமாக அதிகபட்சமாக 5 லட்சம் வரை இந்த மானிய தொகையானது தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு வந்து எத்தனை ஏக்கர் வரை வாங்குவதற்கு இந்த மானியமானது தற்போது வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி வந்து விவசாயம் சார்ந்த இடத்த மட்டும்தான் வாங்கணும். அப்படி வாங்கினால் மட்டும்தான் இந்த மானிய தொகையானது அவருக்கு வந்து கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது அவர் வாங்கக்கூடிய நஞ்சை நிலமாக இருந்துச்சு அப்படின்னா அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் வரை ஒரு பயனாளி வந்து வாங்கிக்கலாம். அதே அவர் வந்து வாங்கக்கூடிய இடம் வந்து புஞ்சை நிலமாக இருந்துச்சு அப்படின்னா அதிகபட்சமாக 5 ஏக்கர் வரை ஒரு பயனாளி வந்து வாங்கிக்கலாம். அப்படி வாங்கக்கூடிய மொத்த மதிப்பீட்டில் நமது தாட்கோ மூலியமாக 50% வந்து அவருக்கு வந்து மானியமாக வழங்கப்படுகிறது. இல்லை அப்படின்னா அவர் வாங்கக்கூடிய மொத்த மதிப்பீட்டில் 5 லட்சம் வரை அவருக்கு வந்து மானியமாக இந்த திட்டத்தின் மூலியமாக ஒரு பயனாளிக்கு வந்து மானியம் வழங்கப்படுகிறது. இப்போ இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படின்னு பட்சத்தில் அந்த இடத்த வந்து எப்படி நீங்களே தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த இடங்களை வந்து நீங்களே தேர்வு செய்து கொள்ளலாம். அப்படி தேர்வு செய்யக்கூடிய அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த இடமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த இடத்துக்கு தேவையான அனைத்து ஆவணங்களும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மானியமானது கிடைக்கிறதுக்கான அதே வாய்ப்பு இருக்குது. அப்படி வாங்கக்கூடிய அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து சந்தை மதிப்பீட்டில் மட்டும்தான் வாங்கணும். அப்படி வாங்கினால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மானியமானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்த விற்கக்கூடிய நபர் வந்து SC/ST வகுப்பில் வரக்கூடிய நபராக இருக்கக்கூடாது. அப்படி வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மானியமானது கிடைக்காது. அதனால் இந்த SC/ST வகுப்பை தவிர மற்ற நபர்கள்ட்ட இருந்து தான் நீங்கள் அந்த இடங்களை வந்து வாங்கணும். நீங்கள் வாங்கக்கூடிய இடம் வந்து நஞ்ச இடமாக இருந்துச்சு அப்படின்னா அதிகபட்சமாக 2.5 ஏக்கருக்குள்ளே இருக்கணும். அதே புஞ்ச இடமாக இருந்துச்சு அப்படின்னா 5 ஏக்கருக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வாங்கக்கூடிய அந்த இடத்த வந்து 10 ஆண்டுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் வந்து விற்கக்கூடாது. இந்த கண்டிஷன் படி தான் நீங்கள் வந்து உங்களுடைய இடத்த வந்து நீங்கள் வந்து தேர்வு செய்து நீங்களே வாங்கிக்கொள்ளலாம். இப்போ இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு ஒரு பயனாளிக்கு வந்து என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி வந்து SC/ST வகுப்பை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அவருடைய வயது வந்து 18 முதல் 65 வயதுக்குட்பட்டவராக இருக்க வேண்டும். அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அவருடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சத்துக்குள்ளே இருக்க வேண்டும். அவரது பெயரிலோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர் பெயரிலையோ சொந்த விவசாய இடங்கள் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. அவரோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினரோ ஏற்கனவே இது போன்ற மானியங்களை வந்து வாங்கியிருந்தாங்க அப்படின்னா இவர்களெல்லாம் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த தகுதி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பட முடியும். என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ்லாம் கம்பல்சரி தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பயனாளியுடைய Aadhaar card, ration card, PAN card, அவருடைய வருமான சான்றிதழ், அவருடைய சாதி சான்றிதழ், இந்த நிலம் தொடர்பான எல்லா ஆவணங்களும் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி அந்த நிலம் வந்து அன்னைக்கு மதிப்பு என்னமோ அதோடைய திட்ட மதிப்பு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதாவது வேல்யூஷன் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இந்த நிலத்தை விற்கக்கூடிய நபருடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, அவருடைய ஓட்டர் ஐடி, இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாவே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து எளிதாக நீங்கள் எல்லாருமே பயன்பெற முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நம்ம வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதற்கான வெப்சைட்டோடைய லிங்கை வந்து என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்க. தற்போது இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகலை. அதனால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய இந்த தாட்கோ ஆஃபீஸ் மூலியமாக நீங்கள் டைரெக்டாக போய்ட்டு அங்கே போய்ட்டு அப்ளை பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணுறதுக்கு இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தாட்கோ மூலியமாக நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி படி இந்த land வந்து கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த லேண்டுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மானியம் கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் SC/ST வகுப்பை சேர்ந்தவராக இருந்து உங்கள் பேரில் வந்து சொந்த விவசாய இடம் வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணி வைங்க. இதை அப்ளை பண்ணுறது வந்து நம்ம வந்து ரெண்டு வழியில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று செல்ஃபாக ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்தந்த மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய இந்த தாட்கோ ஆஃபீஸ் மூலியமாக நீங்கள் வந்து டைரெக்டாக அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சிங்க. அப்ளை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீனியாரிட்டி படி இந்த மானியம் வந்து கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.